நலம்பெறும் சொல்லை நான் கண்டு கொண்டேன். ஓம் நமோ நாராயணா. சுபசக்தி லட்சுமணன் ஐயா வந்து வாஸ்து நாட்கள் கார்த்திகை 8 வாஸ்து நாள், சனிக்கிழமை, அஷ்டமி திதி, மக நட்சத்திரம், இப்படி வீடு கட்ட கால் போட நேரம் கொடுக்கலாமா அப்படின்னு கேட்டிருக்காரு. வாஸ்து நாட்கள் அப்படிங்கிறது தமிழ் மாதம் 12, அதில் 8 நாள் தான் வாஸ்து நாள். தை 12, மாசி 22, சித்திரை 10, வைகாசி 21, ஆடி 11, ஆவணியில் 6ஆம் தேதி, ஐப்பசி 11, கார்த்திகை 8. இதில் வந்து தை 12 காலையில் 10:40லேருந்து 11:15 வரைக்கும், மாசி 22 10:32லேருந்து 11:08 வரைக்கும், சித்திரை 10 8:54லேருந்து 9:30 வரைக்கும், வைகாசி 21 9:58லேருந்து 10:30 வரைக்கும், 10:34 வரைக்கும் சொல்லலாம். ஆடி 11 7:44லேருந்து 8:20 வரைக்கும், ஆவணி 6ல் 7:23லேருந்து 7:59 வரைக்கும், ஐப்பசி 11ல் வந்து 7:44லேருந்து 8:20 வரைக்கும், கார்த்திகை 8ஆம் தேதி வந்து காலையில் 11:25லேருந்து 12:05 வரைக்கும் வாஸ்து புருஷன் விழித்திருக்கும் நாட்கள் அப்படின்னு சொல்கிறோம். இந்த வாஸ்து புருஷன் விழித்திருக்கும் நாட்கள் அப்படின்னு சொல்லும்போது அதில் அஷ்டமி, நவமி, அமாவாசை, அவமாம் நாள், திரிதின ஸ்பிரிக்கு, மரண யோகம், நட்சத்திரம், முகூர்த்தம் எதுவும் பார்க்க தேவையில்லை. வாஸ்து புருஷன் முடிச்சிருக்கிற நேரம் நம்ம பாலக்கால் போட்டால், பூமி பூஜை போட்டால் அந்த பூமி வந்து செழிப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்லக்கூடியது தான் ஜோதிட விதி. இது வந்து மாடி வீட்டுக்கு செல்லுமா அப்படின்னு பார்த்தோம்னா இது தரை தான். தரையை இப்போ பூமி பூஜை அப்படிங்கும்போது பூமிங்கும்போது தரையில் போடுறது. இப்போ மாடி வீடு கட்டுறதுக்கு முகூர்த்த நாள் தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். இது பூமி பூஜைக்கு அஷ்டமி திதியெலாம் கணக்கு கிடையாது. வாஸ்து புருஷன் விழிச்சிருக்கிற நாள் கார்த்திகை 8 பாலக்கால் போடலாங்கிறது தான் விதி. ஆனால் மக்கள் வந்து நாள்லாம் பார்த்து இது அஷ்டமி, இதில் போடலாமா அப்படிலாம் கேட்பாங்க. ஆனால் வாஸ்து புருஷன் சனிக்கிழமை கேட்குறது கேள்விகள் நியாயம்தான். அப்படி கேள்வி கேட்டாங்கன்னா வாஸ்து புருஷன் விழித்திருக்கிற நாட்களில் நீங்கள் பூமி பூஜை போடலான்னு தான் நம்ம சொல்லணும். இல்லை வேறு நாள் வேணால் வேறு நாள் கொடுத்துக்க வேண்டியதான். நம்ம இன்சிஸ்ட் பண்ண முடியாது. எதையுமே கருத்துக்களை கூறலாமே தவிர கருத்துக்களை ஒருத்தர் மேலே திணிப்பது தவறு. திணிச்சா அவங்க ஒத்துக்கிற மாதிரி இருந்தால் பரவாயில்ல. இதில் என்ன ஒரு பிரச்சனைனா, வீடு அப்படிங்கும்போது இது ஒரு 30 வருஷம், 50 வருஷம், 100 வருஷம், சில வீடு 100, 150 வருஷம், 200 வருஷம்லாம் கூட இருக்கலாம். ஆனால் அந்த வீட்டில் குடியிருக்கிறவங்க ஒரு 40 வருஷம் வீடு கட்டினாங்கன்னா ஒரு 30 வருஷம் 40 வருஷம் இந்த வீட்டில் இருப்பாங்க.
அதனால் ஒருவேளை அந்த வீடுகளில் சின்ன சின்ன சண்டை வந்தாலோ, சின்ன பிரச்சனைகள் வந்தாலோ, ஒருவேளை நம்ம அஷ்டமியில் போட்டோமா சனிக்கிழமை போட்டோமான்னு இந்த ஆள் தப்பாக குறித்து கொடுத்தாருங்கிறது ஜோதிடருக்கு கெட்ட பேரும் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த பில்டிங் கட்டுற என்ஜினியரு, இந்த பில்டிங் சம்பந்தமாக இருக்கவங்களுக்கு அதை பற்றி தெரியும், அவங்க அதை ஒத்துக்குவாங்க. இருந்தாலும் அவங்க மனைவிமார் அவங்க சுற்றுப்புறங்கள் ஒத்துக்குமான்னு நமக்கு சொல்ல முடியாது. அதாவது நம்ம வந்து சொல்லிடலாம், வாஸ்து புருஷன் விழித்திருக்கிறனால இந்த அன்னைக்கு போட்டால் பூமி சிறப்பாக வரும் அப்படின்னு சொல்லிக்கலாம். அதில் எந்த தவறும் இல்லை. குறித்து கொடுக்கலாம். குறித்து வாங்கிட்டு போயிட்டு அவனுக்கு இன்னொருத்தர்கிட்ட போனோடனே இன்னொரு ஜோசியக்காரர் இதில் போட வேண்டாம், இன்னொரு நாள் கொடுத்துட்டாருன்னா இந்த ஜோதிடருக்கு எதுவுமே தெரியல, சுபசக்தி லட்சுமணன் குறித்து கொடுத்தாருன்னா அவனுக்கு ஒன்றுமே தெரியல, அவன் சரியாகவே ஜோதிடம் படிக்கலைன்னு சொல்லி புரளி கிளம்புறதுக்கும் வாய்ப்பு உண்டு. இது ஒரு கத்தி மேல் நடக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை தான். நம்ம ஜோதிட ரீதியாக நம்ம ஒரு 2-3 நாள் குறித்து கொடுத்தா அந்த நாள் பண்ணலாங்க. இன்னொரு ஒரு நாளை நம்ம எக்ஸ்ட்ராவாக கொடுத்துக்க வேண்டியதான். ஏன்னா அதை மாற்றுறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. இப்போ சில ஊர்களில் வந்து பார்த்திங்கன்னா முகூர்த்த நாட்கள் மட்டும்தான் பண்ணுவாங்க. புதன்கிழமை மட்டும்தான் நான் முகூர்த்தம் வைப்போம் அப்படின்னு சிலர் சொல்லுவாங்க. சிலர் நாங்கள் வியாழக்கிழமை மட்டும்தான் யூஸ் பண்ணுவோம், புதன் நாங்கள் பெருமாளை கும்பிடுவோம், புதன்கிழமை நாட்களில் நாங்கள் முகூர்த்தம் வைக்க மாட்டோம்பாங்க. சிலர் வெள்ளிக்கிழமை பண்ணவே கூடாது, வெள்ளிக்கிழமை திருமணம் வச்சா மகாலட்சுமி வீட்டை விட்டு வெளியே போயிடுவா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சீர் அப்படின்னு சொல்கிற சடங்கு அது வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஒரு சீர் வைக்கும்போது சனிக்கிழமை அவாய்ட் பண்ணிவிட்டு வெள்ளிக்கிழமை வச்சோம். ஆனால் ஊருக்குள்ளே போய் பார்க்கும்போது சனிக்கிழமை நிறைய பேர் சீர் வச்சுருக்காங்க. அது ஒவ்வொரு ஏரியாவுக்கு ஒருடைய ஒவ்வொரு சாஸ்திரம் செயல்படுகிறது. அதனால் நம்ம எதையும் தப்பாகவும் சொல்ல முடியாது, சரியாகவும் சொல்ல முடியாது. முகூர்த்தத்தை குறித்து கொடுக்கலாம், மக்கள் ஏற்றுக்கிட்டா. ஏன்னா மக்களுக்காகத்தான் ஜோதிடம், மக்களால் நாம், மக்களுக்காக நாம். அதனால் வந்து இன்னொரு ஆப்ஷனும் சேர்த்து கொடுக்கலாம். பிடிவாதமாக இன்றைக்கே பண்ணணும்னு மக்கள்கிட்ட நம்ம திணிக்க முடியாது. பண்ணால் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கிறத சொல்லலாம். நன்றி, வணக்கம்.